வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இப்போ இந்த ஜாதகர் வந்து வேலை எப்போது அமையும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஜாதகருடைய வயது வந்து 44 வயது அப்படிங்கிறது ஆயிடுச்சு. இருந்த வேலை அப்படிங்கிறது சிறு பிரச்சனையினால போயிடுச்சு. இவருக்கு ஒரு நல்ல வேலை, மனசுக்கு பிடித்த வேலை எப்போது அமையும் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னம் AkshayaLagnam அப்படிங்கிறது இங்கே ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடக லக்னமாக இருக்குது. இப்போ வேலைன்னா நம்ம 10ஆம் இடம் அப்படிங்கிறது பார்ப்போம். 10ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் பகவான் லக்னத்திலே உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த ஜாதகருக்கு வேலை அப்படிங்கிறது ஒரு மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் இந்த இடத்துல அமரக்கூடாது. அமர்ந்தார் என்றால் இவருக்கு வேலையினால் ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது கடந்த 10 வருடமாக, எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா 2013லேருந்தே இந்த ஜாதகருக்கு வேலையினால் ஒரு அழுத்தம், 2013லேருந்தே ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது, 14லேருந்தே ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் லக்னத்தில் இருக்கனால தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அங்கே மனசுக்கு பிடிச்ச வேலையான்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. மனசுக்கு பிடிக்காத வேலை இந்த ஜாதகருக்கு அமையும்னு சொல்லலாம். இவருக்கு மனதுக்கு பிடித்தமான ஒரு வேலை, எனக்கு இந்த வேலை இது ஓகே அப்படிங்கிற ஒரு தன்மை எப்போ ஏற்படும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு இந்த லக்னம் ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம் 2023ல ஆரம்பித்து 2024 டிசம்பர் வரைக்குமே இவருக்கு இந்த ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படிங்கிறது இயங்கின்னு இருக்கு. அது வரைக்குமே ஜாதகருக்கு இந்த வேலையினால் ஒரு அழுத்தம்ங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இவர் வேலை பார்க்காம இருக்க முடியுமானா கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். மனசுக்கு பிடிச்ச வேலைன்னு இல்லாமல் என்ன வேலை கிடைக்குதோ அதை தாராளமாக பார்க்கலாம். இவருக்கு வருமானம் அப்படிங்கிறது தான் இவருக்கு வேணும். கம்யூனிகேஷன் மூலமான வருமானம், தொலைத்தொடர்பின் மூலமான நம்ம ஒரு தகவலை இந்த பக்கம் அந்த பக்கம் கொண்டு போய் சேர்க்கறது, வாக்கின் மூலமான வருமானம்னு சொல்லுவோம். கம்யூனிகேஷன் மூலமான வருமானம் இந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உதாரணமாக நான் ஒரு பொருளை ஒரு பொருளோட இணைக்கிறேன், அதுக்காக நான் நடுவில் இது பண்ணுறேன் அப்படின்னா அவருக்கு அதன் மூலமான வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். உள்ளூர் அப்படிங்கிறத விட வெளியூரில் ஃபோன் மூலமாக தகவல் தொடர்பு மூலமாக கிடைக்கக்கூடியது இவருக்கு அதிகமாக இருக்கும். இன்னும் ஒரு வருடம் இல்லை, அதற்கப்புறமும் இவருடைய வேலைத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன்னா இவருக்கு இந்த லக்னம் அப்படிங்கிறது மாற்றம் அடைந்த பின் ALP லக்னம் அப்படிங்கிறது சிம்ம லக்னம், 10ஆம் இடம்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஜாதகருக்கு வருவார். இந்த சுக்கிரன் எங்கே இருக்கிறார்னா 2ஆம் இடத்துல. அப்போ இவருக்கு ஒரு வேலை ஒரு வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். அது வரைக்கும் இவருக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் சிறு அழுத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இன்னும் 2 வருடம் வரைக்கும் இங்கே ALP லக்னம் சிம்ம லக்னமாக இருந்து மகம் நட்சத்திரம் 1, மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் செல்லும் போதுதான் இவருக்கு வேலையில் ஒரு நல்ல ஸ்திரத்தன்மை, நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா வேலை அப்படிங்கிறது சிலருக்கு பிடித்து வேலை பார்ப்பாங்க, சிலருக்கு பிடிக்காம வேலை பார்ப்பாங்க. இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் மாற்றி மாற்றி செய்யக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். வருமானம் அப்படிங்கிறது நிலையற்றதாக இருக்காது. தன்னுடைய வருமானத்திற்காக வேலையை மாற்றி மாற்றி செய்யக்கூடிய அமைப்பு தான் இந்த ஜாதகருக்கு இருந்து வந்தது. இந்த நிலை அப்படிங்கிறது இன்னும் 2 வருஷம் அப்படிங்கிறது அதுவரையும் தொடரத்தான் செய்யும். அப்போ என்ன வேலை கிடைக்குதோ அதை வருமானத்திற்காக குடும்பத்திற்காக அப்படிங்கிறது பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா சிறு அழுத்தத்துடன் தான் இவங்களுடைய வேலை அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன வேலை கிடைக்குதோ அதை பாருங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். இந்த ஜாதகருக்கு வருமானத்திற்காக சிவன் வழிபாடு, அதுவும் காலம்பர நேரத்தில் திங்கக்கிழமை 6 to 7 Sivan கோவிலில் போய் தீபம் போடுறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அதே மாதிரி மகாமேரு வழிபாடு அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். மகாமேரு யந்திரங்களாக வாங்கி, இல்லைன்னா மகாமேரு ஃபோட்டோ வாங்கி, குட்டி மகாமேரு அப்படிங்கிறத வாங்கி இந்த ஜாதகர் தொடர்ந்து பூஜை செய்துட்டு வந்துட்டு இருந்தாருன்னா வேலை அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வருமானம் தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இவருக்கு நிலையாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். அக்ஷய லக்ன பத்ததியில் ஒரு ஜாதகம் வந்தார் அப்படின்னா என்ன அமைப்பு, எத்தனை காலத்துக்கு நீடிருக்கும், எப்பத்துலேருந்து இது ஆரம்பிச்சிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெள்ள தெளிவாக கூட முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. மீண்டும் இதுபோல் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி.